என்னுடைய குருநாதர் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்று நைட்டு வந்து எனக்கு ஒருத்தர் கால் பண்ணாரு. கால் பண்ணி இந்த மாதிரி வந்து டேட் ஆஃப் பர்த்லாம் சொல்ல, டைமிங்லாம் சொல்லலை, கிரகங்களை மட்டும் சொன்னார். இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் டவுட் சொல்ல முடியுமா, ஒரு சந்தேகம் அப்படின்னாரு. சரி சொல்லுங்க அப்படின்னா, மகர லக்னம், லக்னாதிபதி சனி வந்து பன்னெண்டுல இருக்கிறாரு அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், சரி மகர லக்னம் ஒரு பாபராகி மகர லக்னம் பன்னெண்டாம் இடத்துல சனி, ஒரு பாபர் லக்னாதிபதியாகி பன்னெண்டாம் இடத்துல நட்பு வீட்டுல மறையிறது நல்லது, காரக ரீதியா நல்லது. ஏன்னா சனியுடைய தீய குணங்கள் நம்ம கிட்ட இருக்காது, சனியுடைய சுப காரகத்துவங்கள் இருக்கும். ஆதிபத்திய ரீதியா லக்னாதிபதி மறையுதுன்றது வேற விஷயம், ஆனா சுபத்துவம் அடையணும். லக்னாதிபதி பன்னெண்டுல மறையுது காரக ரீதியா நல்லது, லக்னாதிபதி அமைப்புல சுபத்துவம் அடைஞ்சா இன்னும் நல்லது அப்படின்ற மாதிரி பாயிண்ட் சொன்னேன். அப்புறம் மத்த கிரக நிலைகள்லாம் அவர் சொன்னாரு. விருச்சிகத்துல குரு, கன்னியில புதன். ஆனா கன்னியில புதன் இல்லை, அவர் வாக்கிய பஞ்சாங்கத்தை பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சிம்மத்துல, ராகு வந்து மிதுனத்துல இருக்கிறாரு, சந்திரன் வந்து மகரத்துல இருக்கிறாரு, திருவோணம் ஒன்னாம் பாதத்துல குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு சொன்னாரு. இந்த பிறந்த நேரம், பிறந்த டைமிங் இதெல்லாம் வந்து அவர் சொன்ன கிரக நிலையில வச்சு நானா எடுத்த டேட் ஆஃப் பர்த், அந்த timing, our date of birth timing எல்லாம் சொல்லலை, ஓகேங்களா. அவர் என்ன சொன்னா, சந்தேகம்னு கேட்டுட்டு கொஞ்சம் ஜோதிடரை மடக்க வேற மாதிரி கடைசியா அந்த மாதிரியான ஒரு போக்குல தான் அவர் என்கிட்ட போன் பேசினாரு. இந்த மாதிரி சொல்லும் போது சரி நான் சொன்னேன், சனி நல்லா தாங்க இருக்கு, சனி லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறையிறது, நட்பு வீட்டுல இருக்கிறது நல்ல அமைப்பு தான், ஆஹ் இவருக்கு நல்லா இருப்பாரு அப்படின்னு சொன்னேன். அப்போ மற்ற கிரகங்களை சொல்லும் போது இப்போ சூரியன் வந்து மகர லக்னம் சூரிய தசை வரக்கூடாதுங்க, சூரிய தசை வந்தா கடுமையான பிரச்சனைகளை தரும், தந்தைக்கும் சரியில்லை ஜாதகருக்கும் சரியில்லை அப்படின்னாரு. சூரிய தசையில முடிஞ்சிச்சுப்பா, சந்திர தசையில அவர் பிறந்திருக்காரு அப்படின்னு. அப்பனா அவர் அதிர்ஷ்டசாலி தான், சூரிய தசை வராத மகர லக்னக்கார அதிர்ஷ்டசாலி தான், அதனால சந்திர தசை நல்லா தாங்க இருப்பாரு அப்படின்னும் போது சரி இவருக்கு என்னென்னலாம் செட் ஆகும், என்னென்ன துறைகள் செட் ஆகும் அப்படின்னு போகும்போது சரி அப்போ அட்டமாதிபதியோட சேர்ந்த இங்க டிகிரிலாம் நமக்கு தெரியாது. சூரியனோட சேர்ந்த செவ்வாய் வந்து அசமனமா இருந்தா இந்த செவ்வானுடைய காரகத்துல அவ்வளவு செட் ஆகாது. அட்டமாதிபதியோட சேர்ந்த கிரகங்கள் எல்லாமே கெடுக்க தான் செய்யும், அதனால அது அவ்வளவு செட் ஆகாது. விருச்சிக பாவம் சுபத்துவமா இருந்தாலும் செவ்வாய் வந்து இங்க அட்டமாதிபதியை சேர்ந்திருக்கிறார், மிருகமங்கல யோகம் ஏற்பட்டு இருந்தாலும். இவர் வந்து புதன் வந்து கண்ணில் இருக்குதான் சொன்னாரு. ஆனா புதன் கண்ணில் இல்ல, அவர் வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்திருக்காரு, ஓகேங்களா. அவர் புதன் இங்கதான் இருக்காரு, அதுக்கப்புறம் மாத்தி போடுறேன், புதன் இங்க இருக்குன்னு சொன்னாரு. அப்ப நான் என்ன சொன்னேன், புதன் இங்க இருக்குன்னா புதனுடைய துறைகளை படிக்க வைங்க. ரெண்டாவது சனி வந்து சூட்சுமோலோடு இருக்காரு, லக்ன அடிப்படையில ஆஹ் சந்திராதிகமும் புதனுக்கு வரல, ஆனா புதன் ஸ்தான பலம் அடிப்படையில புதனுடைய துறைகளும் சனியுடைய துறையிலும் படிக்க வைங்க, இது ரெண்டும் சூட் ஆகும் அப்படின்னு. அவர் என்ன படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது, அவர் குழந்தைங்க, அவரு பெரிய காலேஜ் படிக்கிற பசங்கள்ல அவங்க குழந்தை ஆறு வயசு ஏழு வயசு தான் ஆகுது அப்படின்னு சொன்னாரு. அப்படிங்களா, சரிங்க ஓகேங்க அப்படின்னும் போது தசைகளை சொ சொல்லுங்க அப்படின்னும் போது தசைகள் நான் சொன்னேன், சூரிய தசையில போது அப்போ ச திருவோணம் ஒன்னா பார்க்கும் போது செவ்வாய் தசை வரைக்கும் நல்லா இருக்காதுங்க, சந்திர தசை கூட மீடியமா இருங்க. ஆனா இந்த சஷ்டாஷ்டக அமைப்பெல்லாம் நம்ம கவனிக்கல, ஓகேங்களா. செவ்வாய் தசை நல்லா இருக்காது, செவ்வாய் தசை வரைக்கும் அப்படிதான் லைஃப் சரியா இருக்காது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசை வேணா இங்க இருக்குது புதன், ஆனா நார்மலா உண்மையிலேயே ஜாதக பிரகாரம் புதன் இங்க இருக்கு, ஓகேங்களா? அவர் இங்க சொன்னதுனால ராகு வந்து புதன் வந்து உச்சனோட வீட்டுல ராகு இருக்கிறதுனால ராகு செவ்வாய் தசை வரைக்கும் சரி இருக்காரு. அட்டமாதிபதியோட தொடர்பு கொண்ட அட்டமாதிபதி பார்வை வாங்கின எட்டாம் இடத்திலிருந்து சூரியனோட இந்த மகர லக்னத்துக்கு சூரியனோட இணைவு பார்வை அதனுடைய வீட்டில் அமர்ந்த எந்த கிரகமும் நெகட்டிவ் தான் செய்யும் அப்படின்ற அமைப்புல செவ்வாய் தசை வரைக்கும் நான் பேசுறேன். செவ்வாய் தசை செட் ஆகாது, அது சூரியனோட சம்பந்தப்பட்ட எந்த கிரகமும் பலன் தராது அப்படின்னு சொல்லிட்டு ராகு வந்து உச்சனோட அப்ப செவ்வாய் தசை வரைக்கும் செட் ஆகாதா எப்படி இருக்கும் அப்படின்னா செவ்வாய் தசை வரைக்கும் அப்படி தசை நகரம் நார்மல் லைஃப் பெருசா சொல்ற மாதிரி இருக்காது. ராகு உச்சனோட வீட்டுல இருக்கிறதால ராகு தசை நல்லா இருக்கு சார். அதுக்கப்புறம் குரு வந்து பதினோராம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் கை கொடுக்கும், கீர்த்தி அடையும், நல்ல அமைப்பு இருக்கு சார். அதுக்கப்புறம் அவருடைய சனி தசையும் கேதுவோட அமைப்புல பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சனி தசையும் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னார். இவ்வளவு சொல்லிட்டு அப்புறம் கடைசியா அவர் என்ன சொன்னாரு, நீங்க சொன்னீங்களே அந்த குழந்தைக்கு பேச்சே வரல அப்படின்னு சொன்னாரு. ஓகேங்களா, சரிங்க சார். நீங்க ஆனா டிகிரி எல்லாம் போடும்போது அவர் இங்கதான் புதன் இருக்குதுன்னு சொன்னாரு. அவரு பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் டிகிரி போடும்போது புதன் இங்க இல்ல, பேச்சு வரல அப்படின்னு சொன்னாரு. சார் நீங்க ஓகேங்க சார், நீங்க சொல்றது கரெக்ட். ஒரு குழந்தை ஜாதகத்தை எடுத்தவனே ஜோதிடத்தை இந்த மாதிரி அணுகுங்க சார். இந்த ஜாதகத்துல ஏதாவது ப்ராப்ளம் வந்தா எந்த மாதிரியான ப்ராப்ளம் வரலாம், எந்த டைமிங்ல ப்ராப்ளம் வரலாம், இதை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி நீங்க சொல்ல முடியுமான்னு கேட்டா நம்ம அந்த மாதிரி அப்ரோச்ல சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்தவனே பாசிட்டிவாவும் பார்க்கலாம், நெகட்டிவாவும் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்தவனே லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு, ஐந்தாம் அதிபதி எங்க இருக்கிறாரு, ஒன்பதாம் அதிபதி எங்க இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி எங்க இருக்கிறாரு, எந்த காரகங்கள் எந்த கிரகங்கள் சுபத்துவம் அடைஞ்சிருக்குது, எந்த தொழில் படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், என்ன படிப்பு போகலாம், எந்த தசைகள்லாம் நல்லா இருக்கும், எந்த தசைகளை நம்ம கவனமா இருக்கணும், இப்படிதான் ஒரு ஆங்கிள். இது பாசிட்டிவ் அப்ரோச். இது இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா ஜாதகத்தை எடுத்தவொடனே அட்டமாதிபதி எங்க இருக்கிறார், ஆறாம் அதிபதி எங்க இருக்கிறார், பன்னெண்டாம் அதிபதி எங்க இருக்கிறார், எப்ப இவனுக்கு விரயம் வரும், இவனுக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி அட்டமாதிபதி எங்க இருக்கிறார், இவனுக்கு எப்ப அஷ்டம சனி வரும், இவன் எப்ப கெடுவான், எடுத்தவனே நெகட்டிவா பாக்குறது ஒரு அப்ரோச். ஒரு ஜாதகத்தை இது குழந்தை ஜாதகமா பெரியவங்க ஜாதகம்னா தெரியாது, கிரகத்தை வச்சு சொன்னாரு, போன்லயே டிகிரி எல்லாம் எதுவும் தெரியாது, அதை வச்சு நம்ம சொன்னோம். அவர் அந்த மாதிரி இப்போ ஜோதிடத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா கூட சரி அவங்க கரெக்டா பலன் சொல்றாங்களான்னு பாக்குறது கூட அது ரைட்டு வேல வரலாம். சார் இந்த ஜாதகத்துக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா எந்த பாவத்தை சார் எந்த விஷயத்துல வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு டீசென்டா ஒரு நார்மலே போகும். அது ஒரு ஆரோக்கியமா அந்த மாதிரி கூட கேட்கலாம், பட் அது ஆரோக்கியமா போகும். அதை விட்டுட்டு அவர் அந்த மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரிலாம் சொன்னீங்களே, இந்த இந்த தசை நல்லா இருக்கும், அந்த தசை நல்லா இருக்கும், இந்த குழந்தைக்கு பேச்சே வரல அப்படின்னாரு. அப்புறம் நான் அதுதான் சார் எடுத்தவொடனே பாசிட்டிவாவும் பார்க்கலாம். எடுத்தவொடனே ஒரு ஜாதகத்தை பிறக்கிற குழந்தைங்க ஜாதகத்தை எழுதுன்னு எடுத்து கொடுத்தாக்கா அந்த குழந்தை எப்ப இறக்கும் அப்படின்னு ஆயில் கணக்கு கூட போட்டுன்னு உட்காந்துருக்கலாம். நம்ம மைண்ட் செட்டு தான் அது. சரி இந்த குழந்தை வந்து நல்லா இருக்கு சார், நல்ல குழந்தை நல்ல நேரத்துல பிறந்திருக்குது, இந்த காரக தொழிலாம் நெகட்டிவ் ஏன் நம்ம சொல்லணும்? நெகட்டிவ் நாங்க சொல்ல மாட்டோம், அது தேவையில்லை. மனுஷன் நெகட்டிவ் வந்துட்டு போகுது. குழந்தைக்கு வந்து பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் இருக்கும்போது நம்ம நெகட்டிவ் இவன் எப்பப்பெல்லாம் கஷ்டப்படுவான்னு சொல்றீங்களா, எப்பப்பெல்லாம் நல்லா இருப்பான்னு சொல்றீங்களா சொல்லுங்க.
எப்பப்பெல்லாம் இவன் கஷ்டப்படும் சொல்லி அனுப்பிச்சா வந்த பேரண்ட் குழந்தை பிறந்த சந்தோஷத்துல வரும்போது கஷ்ட காலத்தையே சொல்லி அனுப்பிச்சா அது நல்லா இருக்குமா? ஓகேங்களா? அப்பதான் நான் சொன்னேன், சரிங்க சார், நீங்க அந்த குழந்தைக்கு பேச்சு வரலன்னு சொல்றீங்க, இங்க எங்க சார் விதிகள் பொருந்தி வரல? அவரு அவர் போன்லயே தான் பேசிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நான் போன்லயே மைண்ட்லயே அந்த ஜாதகத்தை ஓட்டி அவரு சொன்ன கிரக நிலையில வச்சு பாக்குறேன். பேச்சு வரலன்னு சொல்றீங்க சார், கரெக்ட் சார், அங்க ஜோதிட விதிகள் எங்க அப்ளை ஆகல அதை சொல்லுங்க அப்படின்னு. என்ன சார் சொல்லுங்கன்னாரு. நான் என்ன சொன்னேன், அட்டமாதிபதி பார்க்க இடம் இருக்கிற இடம் சேர்ந்த கிரகங்கள் எல்லாமே மகர லக்னத்துக்கு குறைவுபடும் தாமதப்படும் சொன்னேன். அட்டமாதிபதி ரெண்டாம் இடத்தை பாக்குறாரா இல்லைங்களா அப்படின்னு. கூடவே செவ்வாயும் சேர்ந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு இல்லைங்களா, சனியும் சேர்ந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு இல்லைங்களா. சனி செவ்வாய் அட்டமாதிபதி மூன்று பேரும் ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால ராசியும் ஒன்றாயிருச்சு, லக்னமும் ஒன்றாயிருச்சு. அட்லீஸ்ட் ராசி வேற மாதிரி இருந்தாலும் ராசிக்கு ரெண்டாம் இடம் வேற மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? ராசியும் ஒன்றாகி லக்னமும் ஒன்றாகி இரண்டாம் பாவகத்தை சனியும் பாக்குறார், செவ்வாயும் பாக்குறார், அட்டமாதிபதி சூரியனும் பாக்குறார். இதே திருமண காலகட்டத்துல வந்தா திருமண விஷயங்கள குடும்பத்துல பிரச்சனையா வருவார். இதே ஒரு நாற்பது வயசு காலகட்டத்துல வந்தா காசு நிறைய நஷ்டமாயிடுச்சுங்கன்னு வருவார். எழுபது வயசு ஜாதகமா இருந்தா மாரக என்ற அமைப்புல மாரக விஷயங்களை பத்தி பேச வரும். இது குழந்தை என்ற அமைப்புல இரண்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டதுனால பேச்சு சம்பந்தமான பாதிப்பு வரும். இங்க பாயிண்ட் ஜோதிட விதிகள் ஏன் அழகா? இப்ப நீங்க இந்த ஜாதகத்தை எந்த பாவங்கள்லாம் கெட்டு இருக்குன்னா, எட்டாம் அட்டமாதிபதி லக்னாதிபதி இங்க இருந்தாலும் அட்டமாதிபதி ஆட்சி அறிஞ்சிருக்காரு. லக்னாதிபதியோட அட்டமாதிபதி வலுவடையக்கூடாதுன்ற அமைப்புல அட்டமாதிபதி இருக்கிற இடம் பாக்குற இடம் எல்லாம் கெடுன்ற அமைப்புல எட்டாம் வீட்டு பலனும் ரெண்டாம் வீட்டு பலனும் பாவத்துவமா நடக்கும். கொஞ்சம் கவனமா இருந்துங்க. சூரிய புத்தி எப்பெல்லாம் வருதோ, சூரியனோட சேர்ந்த செவ்வாய் புத்தி சுக்கிர புத்தி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் கவனமா இருங்க. இதுதான் நாங்க பெட்டிஷனா சொல்லுவோம். ஆனா ஆக்சுவலா அவரு சொன்ன கிரக நிலைகள் வந்து இந்த மாதிரி இல்லை. அந்த டைமிங் போடும்போது புதன் வந்து இந்த லாஸ்ட்ல இருக்கிறார், இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்கிறாரு. சுக்கிரன் இங்க ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டிகிரி இருக்கிறார். சுக்கிரன் இந்த வீட்டுல இருக்கிறார். இவர் சொன்ன டைமிங்க்கு அவர் வாக்கிய பஞ்சாங்கத்துல பாத்துருக்கிறான்னு நினைக்கிறார். இவன் தாங்க இப்ப ஃபர்ஸ்ட் ராகுதசனை நல்லா இருக்குன்னு சொன்னது உச்சம் புதனோட, புதன் வந்து உச்சமா இருந்ததுனால உச்சனோட வீடுன்னு சொன்னேன். இப்ப ராகு தசை இது நல்லா இருக்குமா? ஒரு கிரகம் மாத்தோடனே அப்படியே பாயிண்ட் மாறுது பாருங்க. இந்த சனி சுக்கிரனை பார்த்துட்டாரு, முடிஞ்சதுங்களா? இந்த பேச்சு வரல. அதே மாதிரி அந்த குழந்தை வந்து கொஞ்சம் அவ்வளவு ஆக்டிவா இல்ல, கொஞ்சம் நம்ம கை கையை அசைச்சுதான் பேசுது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஓகேங்களா? இங்க பாருங்க, புதன் இங்க போயிட்டா சூரியன் அட்டமாதிபதி, புதன் ஆறாம் அதிபதியா செயல்படுவார். இந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சு புதன் வந்து அட்டம் ஆறாம் அதிபதியா செயல்படுவார். இப்ப ஆறு எட்டு கனெக்ஷன் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி புதன் இருந்தது ராகு தசைக்கு உச்சனோட வீடு என்ன? இப்ப இந்த ராகு தசை எப்படி இருக்கும்? ஆறாம் அதிபதியா தான் செயல்படுவார் இந்த ராகு. இதுக்கு முன்னாடி புதன் இங்க ஒரு ஜஸ்ட் மாறிச்சுன்னா வேற மாதிரி பலன் ராகு தசை. இப்ப அட்ட ஆறாம் அதிபதி அட்டா ஆறாம் அதிபதி புதனும் அட்டமாதிபதி சூரியனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாங்க. இப்ப இன்னும் கடுமையா போயிடுச்சு. ஏன் சந்திர தசையில ப்ராப்ளம் வருதுன்னா, சந்திரனுக்கு ராகுவும் சஷ்டாஷ்டகம், செவ்வாய் சூரியன் புதன் நாலு கிரகம் சஷ்டாஷ்டகமா இருக்குது.
அப்ப சந்திர தசை சஷ்டாஷ்டக தசா புத்தியில அட்டமாதிபதி சஷ்டாஷ்டகமா இருக்கிறாரு, ஆறாம் அதிபதி சஷ்டாஷ்டகமா இருக்கிறாரு, ராகுவும் சஷ்டாம இருக்கிறாரு, ஆறு எட்டு தொடர்பு வருது, ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, வீடு கொடுக்கணும், அட்டமாதிபதி சேர்ந்து இருக்கிறாரு. இப்ப ராகு தசை நல்லா இருக்காது. இப்ப பாருங்க, சந்திரனுக்கு அடுத்து வர செவ்வாய் தசை பாருங்க, எட்டாம் இட தொடர்பு வருது, ரெண்டாம் இடத்தை பார்த்து கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசை பாருங்க, அதுவும் ஆறாம் இட தொடர்பு வருது. அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு தசை, நான் என்ன சொன்னா அதுக்கு முன்னாடி ஜாதகத்துல சரி எப்ப சார் கியூர் ஆகும் அப்படின்னாரு. புதன் இந்த இடத்துல இருக்கிறதா சொல்லுங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல இல்ல. இந்த புதன் வந்து இந்த இடத்துல இருக்கிறாருனாக்கா பாக்கியாதிபதி புதன் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், குரு மூன்றாம் அதிபதியாகி மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப மூன்றாம் இடம் நல்ல சுபத்துவமா இருக்குது. முயற்சி முயற்சியால அட்டமாதிபதி தந்த பிரச்சனைய அட்டமாதிபதி ரெண்டாம் இடத்தை பார்த்து பேச்சு குறைபாடை ஏற்படுத்துத. புதன் இங்கிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனாலையும் குரு இங்கிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனாலையும் முயற்சிகள் அடிப்படையில நம்ம முயற்சி பண்ணி பண்ணி படிப்படியா பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அந்த அட்டமாதிபதி எட்டாம் அதிபதி கொடுக்கக்கூடிய பலனை எட்டுக்கு எட்டாம் இடம் மூன்றாம் இடத்தின் மூலியமா முயற்சி மூலியமா அடுத்தவங்களுடைய சகாயத்தின் மூலியமா தான் நம்ம முறியடிக்க முடியும். இந்த அமைப்புல குரு புத்திலையும் புதன் புத்திலையும் நீங்க நிறைய பயிற்சி பண்ணுங்க, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகும். நம்ம முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் அதை சால்வ் பண்ணி வர முடியும். இதுதான் பலன். ஏன்னா மூன்றாம் இடம் நல்லா சுபத்துவமா இருக்குது அப்படின்னு. ஆனா அவரு சொன்ன டைமிங் பிரகாரம் வாய்க்கு இப்ப புதன் இங்க போயிட்டா அதுவும் கிடையாது. ஏன்னா புதன் இங்க போயிட்டாரு. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க, சுக்கிரன் இங்க இருக்குதுன்னு சொன்னாரு. நான் பிருகமங்கலம் இவங்க எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப இங்க வந்துட்டாரு சுக்கிரன். அப்போ சனியினுடைய பார்வையில சுக்கிரன் மாத்தாரு. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம், சிந்தனை ஸ்தானம் நீச்சமாகுது. கால புருஷனுக்கு மூன்றாம் இடமான வீட்டுல ராகு இருக்கிறாரு. அந்த மூன்றாம் பாவகாதி மூன்றாம் இடத்தை பார்த்தனாலும் புதன் வந்து கடுமையான பாவத்துல இருக்கட்டும், காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கட்டும், சிந்தனை ஸ்தானாதிபதி சுக்கிரன் நீச்சமா இருக்கட்டும், அந்த குழந்தை வந்து டல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு. இதுதான் லக்னாதிபதியோட அட்டமாதிபதி பலம் அடையக்கூடாது. பிறக்கும் போது சஷ்டாஷ்டக தசா புத்திகள பிறப்பு கால தசா புத்தி ரொம்ப முக்கியம். பிறக்கும் போது சந்திர தசை ராகு புத்தியில ஆறாம் இட தொடர்பு வாங்கின சஷ்டாஷ்டக தசா புத்தியில அந்த குழந்தை பிறந்திருக்குது. அட்டமாதிபதி இரண்டாம் இடத்தை பார்த்து அந்த அந்த பேச்சு ப்ராப்ளம் வந்திருக்கு. தொடர்ந்து எட்டாம் இட தொடர்பு ஆறாம் இட தொடர்பு தசைகள் தான் வருது. ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன்னா ஜோதிட ரீதியா நீங்க டிஸ்கஷன் கூட பண்ணலாம். அவர் டேட்டு டைம்ல இது எல்லாமே அப்ராக்சிமேட் தான், நாலு பதினொன்று டைம் அக்யூரேட் இல்லை. அவர் சொன்ன கிரக நிலையில வச்சு நான் போடுறேன். ஓகேங்களா சார்? இந்த இது குழந்தை ஜாதகம் சார், இதுக்கு பிரச்சனைன்னு வரணும்னா எந்தெந்த மாதிரி பிரச்சனைலாம் வரலாம் சார், எந்தெந்த டைமில் நம்ம சேஃப்டியா இருந்துக்கலாம், எந்தெந்த காரக தொழில் செய்யலாம், எந்தெந்த டைமில் நம்ம கவனமா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வெதர் ரிப்போர்ட் சொல்றேன்னா சரி இப்ப புயல் வரப்போது நீங்க அவேர்னஸா இருங்க, பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் astrology யும் எந்தெந்த டைம்ல நம்ம பாசிட்டிவா இருக்கலாம், நம்ம துணிஞ்சு செய்யலாம் ஒரு செயலை, எந்தெந்த டைம்ல எந்தெந்த விஷயம் இன்வால்வ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற ஒரு ஒரு ப்ரிவென்ஷன் தான் வந்து இந்த astrology யூஸ் ஆகும். அவர் அந்த மாதிரி சொல்லாம நீங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்க, ஆனா அந்த குழந்தைக்கு பேச்சு வரல அப்படின்றாரு. அந்த மாதிரி அணுகாதீங்க. ஜோதிடர் இப்ப நாங்க எதுவுமே இங்க மந்திரம் எல்லாம் இல்லை, ஓகேங்களா? ஜோதிட விதிகள் தான். உங்களுக்கே ஜோதிட ஆன்லைன் கஸ்டமர் வரவங்க எல்லாருக்கும் ஜோதிடம் புரியுது. ஜோதிட விதிகள் அழகா நீங்களே பொறித்து பார்த்தா புரியுது. அத நார்மலாவே கேட்கலாம். இவருக்கு எந்த பாவங்கள் கெட்டு போயிருக்கு, எந்த பாவங்கள் ரீதியா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு, இவருக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம் வரலாம், அது கொஞ்சம் கணிச்சு சொல்லுங்கன்னு கேட்டீங்க. இது டீசெண்டா போகும். நம்மளும் ஜோதிட ரீதியா அலசலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அவர் இன்டைரக்டா வராரு, செவ்வானுடைய வீடியோ பார்த்தேன்னாரு, லக்னாதிபதின்றாரு, அதுக்கப்புறம் சொல்லி என்ன துறைன்னு சொன்னாரு, அப்படி போயிட்டு இப்படி போயிட்டு கடைசியா நம்மளை டைவர்ட் பண்ணி கடைசியா அது டைரக்டா கேட்டா டைரக்டா சார் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். எப்பயுமே ஒண்ணு புரிஞ்சுங்க, இங்க சூரியன் தனித்திருந்தா கூட பரவாயில்ல, அவர் புதனா கூட சேரவே கூடாது மகர லக்னத்துக்கு. எந்த காரணத்தை கொண்டு சூரியனும் புதனும் மகர லக்னத்துக்கு சேரக்கூடாது. சேர்ந்தா அவ்வளவு பாசிட்டிவ் இல்லை, அதை டிஸ்டர்பன்ஸ் பண்ணதான் செய்யும். ஓகேங்களா? இதுதான் இது சம்பந்தமான வீடியோ. ஜோதிட ரீதியா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், அது பாசிட்டிவா டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இது சம்பந்தமான ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.